காயமே இது பொய்யடா, காற்றடைத்த பையடா. மறுபடியும் சொல்கிறேன், காயமே இது பொய்யடா, காற்றடைத்த பையடா. காயம் என்பது இந்த உடல், பெருங்காயம். இந்த உடலுக்குள்ளே காற்று தான் இருக்கிறது. காற்றடைத்த பை. இந்த உடலானது, சரீரமானது காற்றடைத்த பை என்று சொல்வார்கள். என்ஜான் உடம்பு. இந்த ஒவ்வொருடைய உடலையும் அளந்தால் எட்டு ஜான் என்று சொல்வார்கள். எட்டடி மண் போதும் என்பார்கள். அவன் உறங்குவதற்கு அல்லது அவனுடைய இறுதி படுக்கைக்கு எட்டடி நிலம் போதும் என்பார்கள். ஒருவன் கதையில் வருவதுதான், எனக்கு எட்டடி நிலம் போதும் என்று சொல்லும் பொழுது அவனை அளந்த பொழுது உலகத்தை, பூமியையும் வானத்தையும் ரெண்டு கையால் ரெண்டு காலால் அளந்து மூணாவது காலை மூணாவது அந்த இடத்தை நான் எப்படி கால் வைப்பது என்று கேட்கும் பொழுது அந்த அசுரன் காலை தலையில் வை என்று சொன்ன பிறகு அவன் இறந்து விடுவான். தலைக்குள், அதாவது பூமிக்குள்ளே அவன் போய்விடுவான் என்று ஒரு கதையும் இருக்கிறது மகாபாரதத்தில். இது எதற்கு என்றால் எட்டடி மண் போதும். நமக்கு அதிகமான இடத்தை, தேவைக்கு அதிகமாக இடங்களை நாம் வாங்கி வைத்துக் கொள்கிறோம், உதவும் என்று, பிற்காலத்தில் தேவை இருக்கும் என்று. தேவை இருப்பதுதான் உண்மை. நமக்கு எது தேவையோ அதை வைத்து கொண்டால் சரியானது. அதற்கு மேலும் நான் வாங்கி வைத்து கொள்ள வேண்டும் என்றால் அது ஆசையாக போய்விடும். அந்த ஆசையினால் அது நமக்கு கிடைக்காது, வேறு யாரோ எடுத்துக்கொள்வார்கள். நமக்கென்று எதுவுமே சொந்தமில்லை. இந்த உடலும் உயிரும் தான். தாய் தந்தை தந்தது தான். இந்த உடலில் இருக்கக்கூடிய உயிர் போனால் இந்த உடல் யாருக்கும் தேவைப்படாது. உயிருடன் இருக்கும்போதாவது நாம் தானம் செய்யலாம், இரத்த தானம் செய்யலாம், கண் தானம் செய்யலாம், உடல் தானம் செய்யலாம், உறுப்பு தானம் செய்யலாம், எல்லாவற்றையும் செய்யலாம். ஆனால் இந்த உடலை பாதுகாக்கவில்லை என்றால் இந்த எந்த தானத்தையும் நம்மால் செய்ய முடியாது. எனவே இந்த உடலும் இந்த உயிரும் பாதுகாக்கப்பட வேண்டும். பிணியிலிருந்து, நோயிலிருந்து, ஆபத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் இந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லை. இந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லை. எனவே நாம் இந்த உடலை நோயின்றி வாழ்வோம், ஆரோக்கியத்துடன் வாழ்வோம், அமைதியுடன் வாழ்வோம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.